சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Kanni Rasi Palan 27.02.2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நிதி வருகை, வழக்கு விஷயங்களில் சாதகம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் போன்ற பல சிறப்பு அம்சங்கள் இருக்கும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். தொழில் மற்றும் பணி சார்ந்த விஷயங்களில் அமைதியாக செயல்படுவது நல்லது. சிலர் மனை சம்பந்தமான பிரச்சனைகளில் தீர்வு காணலாம். புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும் நாள். 1. எதிர்பாராத திடீர் பணவரவு. இன்று உங்களுக்கு எதிர்பாராத விதமாக பணவரவு கிடைக்கலாம். பழைய நிலுவைகள், கடன்கள் திரும்ப கிடைப்பது போன்ற நிகழ்வுகள் ஏற்படலாம். சிலருக்கு விரும்பிய பொருட்களை வாங்கும் சந்தர்ப்பம் உருவாகும். 2. மறைமுக பிரச்சனைகள் குறையும். இன்று பல நாட்களாக உங்களை மனதளவில் பாதித்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் சில புதிய தீர்வுகள் கிடைக்கும். 3. வழக்கு விஷயங்களில் சாதகம். சிலர் நீண்ட காலமாக இருந்த வழக்குகளுக்கு தீர்வு காணலாம். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடிவடையும். முக்கியமான சட்ட ஆலோசனைகளை பெற இன்று சிறந்த நாள். 4. மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம். மனை, வீடு, நிலம் சம்பந்தமான விஷயங்களில் இன்று நல்ல முன்னேற்றம் காணலாம். சிலருக்கு புதிய சொத்து வாங்கும் யோசனை உருவாகலாம். 5. ஆரோக்கிய முன்னேற்றம். உடல் ஆரோக்கியம் தொடர்பாக பல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் சோர்வு, மன அழுத்தம் குறையும். உங்களின் ஆரோக்கிய உணவுப் பழக்கங்களை மேம்படுத்த வேண்டும். 6. குடும்ப பெரியோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் இன்று உங்களுக்கு முழு ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் தரும் அறிவுரைகளை கவனமாக ஏற்றுக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். 7. கூட்டாளிகள் இடத்தில் விட்டுக் கொடுத்து செயல்படவும். இன்று நீங்கள் தொழில் அல்லது வேலை தொடர்பாக கூட்டாளிகளோடு நேரம் செலவிடுவீர்கள். ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வது சிறந்தது. விட்டுக் கொடுத்து செயல்படுவதால் உறவுகள் மேம்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல். நட்சத்திர பலன்கள். உத்திரம், பிரச்சனைகள் குறையும். அஸ்தம், ஆதாயகரமான நாள். சித்திரை, விட்டுக் கொடுத்து செயல்படவும். இன்று செய்ய வேண்டியவை.
பணவரவை சிறப்பாக பயன்படுத்த திட்டமிடவும். வழக்கு மற்றும் சட்டம் தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்தவும். ஆரோக்கியத்திற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். குடும்ப உறவுகளை பேணும் வகையில் செயல்படவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: பெரிய முதலீடுகளை செய்ய முன்னால் ஆலோசனை பெறாமல் உடனடியாக முடிவெடுக்க வேண்டாம். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கவும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நிதி, குடும்பம், ஆரோக்கியம், தொழில் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். அமைதியாக செயல்பட்டால் பல சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம்.